தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பொள்ளாச்சி தொகுதி திமுக கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திமுக கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து பேசினார் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று மூன்றாவது அலுவலகமாக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எங்களது கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது தேர்தல் பணிகளை சிறப்பாக செய்ய இந்த அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழக முதலமைச்சர் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கி இருக்கிறார் குறிப்பாக பொள்ளாச்சிக்கு இருக்கிறார் அரசினுடைய திட்டங்களை முதலமைச்சர் சாதனைகளை வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இந்த முறை கோவையில் பத்து சட்டமன்ற தொகுதியை திமுக சார்பில் முதலமைச்சர் அறிவிக்கின்ற தோழமை வேட்பாளர் உட்பட அனைவரையும் மகத்தான வெற்றி பெற செய்வோம் என்று உறுதியளித்திருக்கிறோம் யார் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பது கழக தலைவர் முடிவு செய்வார் எங்களை பொறுத்தவரையில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வேட்பாளர் என மனதில் நினைத்து தேர்தல் பணிகளை நாங்கள் முன்னிறுத்துகிறோம் ஆகவே வேட்பாளரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை முதலமைச்சர் தான் எங்களுடைய வேட்பாளர் ஆகவே எங்களது தேர்தல் பணி என்பது மிக சிறப்பாக இருக்கும் எங்களது கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக உறுதியாக உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மகத்தான ஒரு வெற்றியை எங்களது தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலினுக்கு வழங்கினார்களோ அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் ஒரு மகத்தான வெற்றியை வழங்க வாக்காளர் பெருமக்கள் தயாராக இருக்கிறார்கள் நாங்களும் தேர்தல் பணியில் இப்போது தொடங்கி தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் இங்கு இருக்கக்கூடிய வணிக பெருமக்கள் கட்சியினர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே இந்த கோரிக்கைகளை கழக தலைவரிடம் முன்வைத்து உள்ளோம் முதலமைச்சர் இதனை பரிசீலிப்பார் எங்கள் துணை முதலமைச்சர் சொன்ன மாதிரி யாராவது அந்த கட்சிக்காரரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறீர்களா உங்களுக்கு ரேட்டிங் வேணும் என்பதற்காக உங்களுக்கு ஒரு செய்தி வர வேண்டும் என்பதற்காக ஒரு பக்கமாக கேள்வியை திருப்பி திருப்பி கேட்பதை விட இரண்டு பக்கமும் கேள்வி கேட்டால் அந்த கேள்வி ஒரு நியாயம் கேள்வியாக இருக்கும் சந்திக்கவே முடியாமல் இருக்கும் தொடர்பு எல்லைக்கு அப்பாற்பட்டு வெளியே இருப்பவரை பற்றி எங்களிடம் கேள்வி கேட்டு ஏன் சார் எங்களை நேரத்தையும் உங்கள் நேரத்தையும் வீணடிக்கிறீர்கள் என்றார் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதியுடைய வழிகாட்டுதலின்படியும் கழகத்தினுடைய இளைஞரணி மாண்பு துணை முதலமைச்சரின் அல்லாசியோடு கோவை மாவட்டத்துக்குட்பட்ட பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அலுவலகம் திறக்கக்கூடிய பணிகளை முன்னெடுத்து இன்று மூன்றாவது அலுவலகமாக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எங்களுடைய கழக அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த அலுவலகம் இப்பொழுது திறக்கப்பட்டுள்ளது இங்கு அமர்ந்து கழகத்தினுடைய குறிப்பாக தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்காக இந்த அலுவலகம் இன்று திறக்கப்பட்டிருக்கின்றன நான்கரை ஆண்டுகளில் மாணவ முதலமைச்சர்கள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள் குறிப்பாக பொள்ளாச்சிக்கும் வழங்கியிருக்கின்றார்கள் எனவே அரசினுடைய திட்டங்களை மாணவ முதலமைச்சருடைய சாதனைகளை வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இந்த முறை கோவையில் பத்து சட்டமன்ற தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற தோலைமை வேட்பாளர் உட்பட அனைவரையும் மகத்தான வெற்றி பெற செய்வோம் என்பதில் இன்று உறுதி எடுத்திருக்கின்றன நானும் உடைக்க முடியாது நீங்களும் உடைக்க முடியாது இங்கே இருக்கிற நிர்வாகிகளும் உடைக்க முடியாது யார் எந்த தொகுதியில் போட்டிடுவார் என்பதை எங்களுடைய கழகத் தலைவர் அவர்கள் முடிவு செய்வார்கள் எங்களை பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் எங்களுடைய கழகத் தலைவர் மாண்பு தளபதி அவர்கள்தான் வேட்பாளர் என்பதை மனதில் வைத்து நாங்கள் தேர்தல் பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம் ஆகையால் வேட்பாளரைப் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை தலைவர் தான் எங்களுக்கு வேட்பாளர்கள் மாண்பு முதலமைச்சர்கள் தான் எங்களுடைய வேட்பாளர்கள் ஆகையால் எங்களுடைய தேர்தல் பணிகள் என்பது மிக சிறப்பாக அமையும் திமுக எம்எல்ஏ மற்றும் காங்கிரஸ் எம்பிக்கு இடையே தொடர்ந்து கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்குது இதில் வந்து இந்த கூட்டணியில் ஏதாவது விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா சில பேர்த்துடைய ஆசையை நீங்க கேள்வியாக கேட்குறீங்க சில பேருடைய எண்ணங்களை நீங்க கேள்வியாக கேட்குறீங்க அது மாதிரி உங்களுடைய எண்ணங்களோ சில பேருடைய ஆசைகளோ ஒரு பேரும் ஒருபோதும் நிறைவேறாது எங்களுடைய கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக இருக்கு உறுதியாக இருக்கு இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மிக ஒரு மகத்தான வெற்றியை எங்களுடைய கழக தலைவர் முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வழங்கினார்கள் அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் ஒரு மகத்தான வெற்றியை வழங்க வாக்காள பெருமக்கள் தயாராக இருக்கின்றார்கள் நாங்களும் தேர்தல் பணியிலே இப்பொழுது தொடங்கி பணியாற்றி கொண்டிருக்கின்றோம் எல்லா பணிகளிலும் முதலமைச்சர்களே வருகை தந்து கோவையிலே கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டுதலிருந்து பணிகள் முடிந்து திறப்பு விழா வரைக்கும் நீங்களும் அந்த அரசு நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கிறீங்க எந்தளவுக்கு திட்டங்களை தொடங்கி வச்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு ஆகையால் உங்களுக்கே முழுவதுமாக தெரியும் எந்தெந்த திட்டங்களை எந்தெந்த பணிகளை கோவைக்கு தந்திருக்கிறார்கள் என்பது முழுமையாக தெரியும் நீங்கள் எதாவது கேட்டீங்கன்னா தனி மாவட்டம் கோரிக்கை ரொம்ப நாளாக இங்கே இருக்கக்கூடிய வணிக பெருமக்கள் எங்களுடைய இயக்கத்தோழர்கள் மாவட்ட கழக நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைவருமே இந்த கோரிக்கையை கழகத்தளத்தில் முன்வைத்திருக்கின்றோம் முதலமைச்சர்கள் பரிசீலிப்பார்கள் அரசியல் வருகை வந்து உங்களுக்கு இந்த பாதிப்புகள் ஏதாவது சொல்ல வேண்டும் எங்கள் துணை முதலமைச்சர் சொன்ன மாதிரி யாராவது அந்த கட்சிக்காரங்களை பார்த்து ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா அதாவது உங்களுக்கு ரேட்டிங் வேணுங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு செய்தி வரணுங்கிறதுக்காக ஒருத ஒரு பக்கமாக கேள்வி திருப்பி திருப்பி கேட்கறதுக்கும் போத் சைடு கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டு பக்கம் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன் அந்த கேள்வி ஒரு நியாயமுள்ள கேள்வியாக இருக்கும் சந்திக்கவே முடியாமல் எல்லைக்கு அப்பாற்பட்டு நாட்டு சிவில் உள்ள இருக்கிறவங்கள பற்றி எங்கிட்ட கேள்வி கேட்டு ஏங்க சார் எங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்க உங்கள் நேரத்தையும் வீணடிக்கிறீங்க